இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா நொக்ரால பெண் குட்டி குதிரை, ரெண்டு பல்லு, நல்லா சைஸில் இருக்கக்கூடிய குதிரை, நல்லா இந்த வயசுக்கு தகுந்தாப்புல நல்லா துரு துருன்னு இருக்கக்கூடிய குதிரை, நல்லா சுழி சுத்தத்தில் தவமணி சுழியோடு இருக்கக்கூடிய குதிரை, டபுள் கண்டாவும் இருக்குது, நல்லா சாதுவான குணம். இந்த குதிரை யாருக்கும் தேவைன்னா நம்மளோட தொடர்புல கான்டாக்ட் பண்ணலாம். நல்லா சைஸில் நல்லா அழகுல ஒரு நல்ல நொக்கரா குதிரை, பெண் குதிரை தேவைங்கிறவங்க, இளம் பொருளாக தேவைங்கிறவங்க குதிரையை வந்து எடுத்துக்கலாம். தொடர்ந்து இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்ல காதுல நல்ல உடம்புல இந்த மாதிரி குதிரைகள் வந்து நம்ம கிடைக்கிறது ரொம்ப அரிதான விஷயம். நல்ல சுறுசுறுப்பான குதிரை. இது நல்ல விளையாட்டுத்தனம், சின்ன குட்டிங்கிறனால இந்த சைஸில் இந்த மாதிரி குட்டி வந்து கிடைக்காது. ரெண்டு பல்ல இந்த சைஸில் வந்து குட்டிங்க கிடைக்காது. பூரா சைஸ் கித்தனா ஹை இஸ்கா? 62, 62 இன்ச்சு உயரம் இருக்குது இந்த குதிரை. குட்டியிலே ரெண்டு பல்லு குட்டியிலே 62 இன்ச்சு உயரம் இருக்குது.